Hi friends, welcome back to channel Galatta cookugal. இது வந்து ஆட்டோட பால் மடிங்க. இதுதான் இப்போ நாங்கள் மிளகு எல்லாம் மசாலாலாம் நல்லா மிக்சியில் அரைச்சி, மிளகு வத்தல்லாம் மிக்சியில் அரைச்சி தான் இது பண்ண போகிறோம். நல்லா சூப்பராக இருக்கும் இது. இது வந்து நல்லா கழுவி குக்கரில் போட்டுட்டேன். இது வந்து ஸ்டவ் ஆன் ஆன் பண்ணி இங்கே இதில் வச்சுட்டேங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனாக பார்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இது அரை கிலோ ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு நல்லா பிசைஞ்சு அப்படியே இது வந்து நல்லா இது வந்து கொதி வரட்டும். பச்சை வாசனைலாம் போகணும் இதில், கவுச்சி வாசனை. அப்போ தான் நாங்கள் மசாலா போடணும். இதில் ஒரு பக்கம் வந்து கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து மிளகு ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் ஒரு நாலஞ்சு, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடுங்க. ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பாருங்க, இப்படி வந்திருக்கு. நல்லா வந்து கவுச்சி வாசனைலாம் போயிடுச்சு. அதுலேயே எண்ணெய் தண்ணி விட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து மசாலா வந்து நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது போட்டுக்கலாம். அப்படியே உப்பும் போட்டுடுங்க இதுலேயே. அப்புறம் இது வந்து மஞ்சள் தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஒரு கால் கால் ஸ்பூனு அதுவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வேகிறதுக்கு தண்ணி எவ்வளோ வருமோ அவ்வளோ போட்டுக்குங்க. கொஞ்சமாக இதுலேயே எண்ணெய் போட்டுக்கலாம், போதும், அவ்வளோதான். இது வந்து நல்லா வெந்து உங்களுக்கு வந்து நல்லா தொக்காக வந்தால் தான் ரெடி ஆகிடும். இது நாங்கள் வந்து ஒரு குக்கரில் வந்து நாலஞ்சு விசில் வச்சிடலாம். வச்சுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நாலஞ்சு விசில் வரட்டும் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து கிரேவி பதம் வந்துச்சு. அவ்வளோதான். இது சூப்பராக எவ்வளோ சூப்பராக இருக்குது இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப நல்லது, பொம்பளை பசங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.